ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் வந்து ரொம்ப நாளாக அப்டேட் இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு சூப்பரான தரமான அப்டேட் வந்து கோட் படத்துலேருந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு படத்தோட தேர்ட் சிங்கிள் அப்படின்றது வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டாராம் யுவன் சங்கர் ராஜா சார். அந்த ஒரு படத்துக்கான தேர்ட் சிங்கிள் அப்படின்றத வந்து விரைவில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு நமக்கு. இந்த ஒரு தேர்ட் சிங்கிள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்டேட் வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு இந்த ஒரு படத்துலேருந்து. இப்போ வந்து தேர்ட் சிங்கிள் வந்துலாம் ரெடி ஆயிடுச்சுப்பா, நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம்ப்பா விரைவில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து உண்மையிலேயே தெரிக்கும் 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 அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. என்ன நண்பா நண்பீஸ், தெரிக்க விடலாமா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு அப்டேட் டைம் அப்படின்றது வந்து வந்துருச்சு. இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து விரைவில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு வட்டாரங்கள்லேருந்து பேசப்படுது. இந்த ஒரு சாங் வெளியாகும் போது உண்மையிலே என்ன சாதனையை செய்யக்கூடாதோ அந்த ஒரு சாதனையை வந்து இந்த ஒரு சாங் வந்து பண்ண போகுது அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சாங் வந்து 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக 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 வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் தளபதிக்கு வந்து இது வந்து லாஸ்ட் படம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாலும், பட் இன்னும் 2 படங்களில் அவர் வந்து நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2026க்கு இன்னும் 2 வருடம் இருக்கனால வருஷத்துக்கு ஒரு படம் அணிக்க வச்சாலும் கண்டிப்பாக 2 படத்தில் வந்து அவர் நடிப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு சாங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யுவன் சங்கர் ராஜா சாரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. பிஜிஎம்மாக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், எல்லாமே தெரி தெரி தெரியாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ஒரு சாங் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதியோட அப்டேட்ஸ், எனி அப்டேட்ஸ் உடனுக்குடனே வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.